اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அந் நஹ்வுல் வாழிஹ் அப்படிங்கிற ஒரு கிதாபை நாம் படித்து வருகின்றோம். இப்ப நம்ம சில இஸ்முகளை எழுதுவோம். அந்த இஸ்முகளுக்கு தோதுவான ஃபேல்களை நாம் கொண்டு வர வேண்டும். இப்ப பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவது உதாரணம் அல் ஃபஅரத்து டேஷ். அல் ஃபஅரத்து மினல் கிப்தி. ஃபஅரத்னா என்ன அர்த்தம்? எலின்னு அர்த்தம். ஃபஅரத் அப்படின்னா எலி, கிப்துனா தெரியும் பூனை. இப்ப வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ரெண்டுக்கும் தோதுவான ஒரு ஃபேலை நாம் என்ன செய்யணும், கொண்டு வர வேண்டும். அப்ப அல் ஃபஅரத்து இங்க பாருங்க, தஹாஃபு பயப்படுகிறது. ஹாஃப யஹாஃபுல இருந்து தஹாஃப். மினல் கிப்தி பூனையை பார்த்து எலி பயப்படுகிறது. இப்ப பாருங்க, அல் ஃபாரத்து பெண்பாலா இருக்க போய் தான் இந்த தஹாஃபுங்கிற ஃபேலை நம்ம என்ன செய்யறோம், பெண்பாலாக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா தஹாஃப்ல ஒரு ஹியல் அமீர் இருக்குது. இந்த ஹியல் அமீர் வந்து ஃபாரத்தை பார்த்து மீளணும். இங்க வந்து ஹுவல் அமீர் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஆண்பால் லமீர் வந்து பெண்பால் இஸ்மை பார்த்து மீளாது, அது தவறு இலக்கணத்தின் அடிப்படையில. அதாவது இது பெண்பாலா நம்ம என்ன செய்யறோம், கொண்டு வரோம். இப்ப தர்கீப்பு பாருங்க, அல் ஃபாரத்து செய்தி ஆரம்பிக்குதுல, அது அது முபுதுதான். தஹாஃபு அது பயப்படுகிறது. அப்ப அதுங்கிற ஃபாயில் வந்து உள்ள மறைஞ்சு இருக்குது. அதான் அது ஃபேலு லமீரு ஃபாயில். செய்தி முடிகிறதுனால இது ஹபர். மின்னு வந்து ஜாரு, கித்து வந்து மஜ்ரூர். அப்ப பூனையை பார்த்து எலி பயப்படுகிறது. ஹரத்து அப்படிங்கிறதுக்கு தோதுவான ஃபேல வந்து தஹாஃபு. அடுத்து இரண்டாவது உதாரணம் பாருங்க, அல் கல்பு, அல் கல்பு டேஷ் வராஅ சாஹிபிஹி, வராஅ சாஹிபிஹி, வராஅ சாஹிபிஹி. கல்புன நாய், வராஅன பின்னால், சாஹிப்னா உரிமையாளர். அப்ப நாயாகிறது, இந்த கீ வந்து கல்பை பார்த்து மீளுகிறது. நாயாகிறது அதனுடைய உரிமையாளருக்கு பின்னால் பின்தொடர்ந்து செல்கிறது. பின்தொடர்ந்து செல்கிறதுக்கு என்ன போடுவோம் அரபில? பாருங்க, எத்து பஉ, எத்து பஉ, அது பின்தொடர்ந்து செல்கிறது. நல்லா பாருங்க, மூணு நாளைக்கு நம்ம சாப்பாடு போட்டா போதும். சாப்பாடு யார் போட்டாங்களோ அவங்களுக்கு பின்னாலேயே அந்த நாய் போய்கிட்டே மூணு வருஷம் கூட போயிட்டு இருக்கும். அதான் இந்த உதாரணத்தை சொல்றாங்க. நாயாகிறது அதனுடைய உரிமையாளருக்கு பின்னால் அது செல்கிறது. நாய் முழுதான். இதுல ஹோ லமீர் இருக்குது, ஃபேலு லமீர் ஃபாயிலு. இந்த லமீர் வந்து கல்பை பார்த்து மெலிகிறது. அப்ப முப்ததா ஃபேலு லமீரு ஃபாயிலு செய்தி முருகினால ஹபர். இந்த வரா முன்னால் பின்னால் மேலே கீழே வடக்கு தெற்கு இதெல்லாம் சொல்றீங்களா? அதெல்லாம் லர்ஃபும் பாங்க அரபியில. லர்ஃப், லர்ஃப்னா காலத்தை இடத்தை குறிக்கின்ற சொல். இது பாருங்க, ஒண்ணு ஜமான், ரெண்டாவது மக்கான். இன்று, நேற்று, நாளை அப்படின்னு சொல்றோம்ல, அதான் லர்ஃப ஜமான். முன்னால் பின்னால் மேலே கீழே இதெல்லாம் மக்கானை குறிக்கும், அதெல்லாம் லர்ஃபு மக்கான். இப்ப வராங்கிறது பின்னால் இடத்தை குறிக்குது, அதான் வரா லர்ஃபு முதாஃபு சாஹிபி முதாஃபு இலைஹி முலாஃபு. ஏன்னா பின்னால ஒரு லமீர் இருக்குது. லர்ஃபு முலாஃபு சாஹிபி முலாஃபு இலைஹி முலாஃபு ஹி வந்து முலாஃபு இலைஹி. தர்கீப் தான் நம்மளுக்கு முக்கியம். தர்கீப் இருந்தா தான் அர்த்தம் வைக்க முடியும். அர்த்தம் ஒழுங்கா வச்சா தான் தர்கீப் வைக்க முடியும். ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைக்கப்பட்டது. அதாவது தர்கீபையும் நம்ம படிக்கிறோம், மானாவையும் ஒழுங்கா நாம என்ன செய்யணும், படிக்க வேண்டும். இப்ப அடுத்து மூணாவது உதாரணம் பாருங்க.
தஜாஜத்து டேஷ் குல்ல குல்ல யௌமின் பைலத்தன். தஜாஜத்துல அர்த்தம் கோழி, கோழி, கோழியாகிறது ஒவ்வொரு நாளும் பைலத்தன். பைலத்தனா முட்டை, முட்டை இடும். அப்ப இடுங்கிற வார்த்தைக்கு அரபில நம்ம போடணும். இடுங்கிறதுக்கு அரபில என்னது? தபீது. தபீது. ஏன் தே கொண்டு இருக்கோம் அப்படின்னா தஜாஜத்து பெண்பால். இப்ப ஹிய லமீர் இருக்குது. இந்த ஹிய லமீர் வந்து தஜாஜை பார்த்து மீளுகிறது. ஆண்பாலை பார்த்து ஆண்பால் லமீர் மீள வேண்டும், பெண்பாலை பார்த்து பெண்பால் லமீர் தான் மீள வேண்டும். இப்ப தஜாஜத்து முபுதா, தபீது ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர். ஃபேலு லமீரு ஃபாயிலு ஹபர். குல்லனா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நாளும். நாலு வருதா? அப்ப லர்ஃபு. குல்ல லர்ஃபு முலாஃபு யோமின் முலாஃபி இலைஹி. தபீனுடைய மஃபூல் தான் எனது பைலத். மஃபூல் மஃபூலு தபீது. தபீலு ஃபேலமேர் ஃபாயிலு, ஃபாயில் வந்து தஜாஜத்து, மஃபூல் என்னது? பைலத்தன், அதான் மஃபூல். அப்ப குல்ல யோமின் பைலத்தன், ஒவ்வொரு நாளும் அது முட்டையிடுகிறது. ஒரு உதாரணம் பாருங்க, நாலாவது உதாரணம். அல் உம்மு டேஷ் அவுலாதகா. தாயாகிறவள் தன்னுடைய குழந்தைகளுக்கு, வலதுடைய பண்பு அவுலாத். வலதுங்கிற வார்த்தை வந்து ஆமான வார்த்தை, ஆண் குழந்தைகளை எடுத்துக்கிறோம், பெண் குழந்தைகளை என்ன செய்ய எடுத்துக்கொள்ளும். பாருங்க, இந்த ஹா வந்து உம்மை பார்த்து வீழுகிறார். தாயாகிறவள் தன்னுடைய குழந்தைகளுக்கு உணவளிக்கிறாள். துத்இமு அத்அம அப்படின்னா உணவளித்தான், யுத்இமுனா உணவளிப்பான். இங்கே தாவை கொண்டு வரோம், உம்முங்கிறது பெண்பால். இதுல ஹிய லமீர் இருக்குது, உம்மை பார்த்து மீளுகிறது. அப்ப அல் உம்மு முகுததா, தாயாகிறவள், அவள் உணவளிக்கிறாள். ஃபேலு லமீரு ஃபாயிலு செய்தி முடிவுனால அது ஹபர். இப்ப அவுலாத் அப்படிங்கிறது யாருக்கு உணவளிக்கிறாள்? உணவளிக்கப்பட்டவர்கள் யார்? குழந்தைகள். அப்ப இது மஃபூலு. மஃபூலு முலாஃப், ஹா வந்து முலாஃபுன் இலைஹி. தர்கீபை வந்து நம்ம கவனமா பார்க்கணும். தர்கீபு முக்கியம். தர்கீப் வச்சாதான் மானாவே நம்ம வைக்க முடியும். அது ஃபேலா ஃபாயிலா அப்படின்னு தெரிஞ்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும், அந்த ஃபேலுடைய அர்த்தத்தை, ஃபாயிலுடைய அர்த்தத்தை, மஃபூலுடைய அர்த்தத்தை நம்ம தெளிவா கொடுக்க முடியும். அத தர்கீப் வந்து முக்கியம். அல்லாஹ் அந்த தர்கீபை நம்ம அனைவருக்கும் லேசாக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.